இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆளுநர் சென்னை ஆளுநர் ஜார்ஜ் பிகாட் ஆற்காடு நவாபின் நவாப் முகமது அலியின் ஒப்புதலுடன் நான் மதுரை ஆளுநராக பொறுப்பேற்றேன்.
மதுரை ஆளுநராக என்னை நியமித்ததன் காரணம் ஒன்று, சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட மற்றும் கம்பெனியின் கடன் பாக்கியை வசூலித்து ஒப்படைப்பதற்காக. மதுரை சென்ற நான் அக்கோவில் நகரம் மைசூர் ஹைதர் அலியின் ஆதரவோடு பர்கத்துல்லா கட்டுப்பாட்டில் இருப்பதை அறிந்தேன்.
மேலும் அவர் மீனாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் தர்கா கட்டப்போவதாக அறிவித்தார். அதில் மக்கள் ஆத்திரம் அடைந்தனர்.
இதற்கெல்லாம் காரணம் முகமது அலியின் சகோதரர் மாபஸ்கான் திறமையின்மை. அதனால் நான் என் படை கொண்டு மீனாட்சி அம்மன் கோயில் வளாகத்தை தன் வசம் கொண்டு வந்து பர்கத்துல்லாவின் திட்டத்தை முறியடித்தேன்.
அவர் சிவகங்கை ஜமீனில் தஞ்சம் அடைந்தார்.
மேலும் மதுரையை மைசூரின் பிடியிலிருந்து மீட்டேன். ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சோழவந்தானை ஐதர் அலியிடமிருந்து மீட்டேன். மேலும் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது காலகட்டங்களில் சென்னையை லாலி முற்றுகையிட்ட பொழுது நான் சிறப்பாக செயல்பட்டேன். அதற்காக வைர மோதிரம் அணிவிக்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டேன். மேலும் எனது வெற்றிகள் கண்டு அஞ்சிய நவாப் முகமது அலி கம்பெனி நிர்வாகத்தை கட்டாயப்படுத்தி என்னை ஆளுநர் பதவியிலிருந்து திரு
பதவியிலிருந்து திரும்ப பெறச் செய்தார். அதனால் நான் மதுரையிலிருந்து திரும்பியவுடன் மீண்டும் மதுரை குழப்பக்காடாயிற்று. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்தது.
மேலும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டது மற்றும் வரி வசூல் முடங்கி போய்விட்டது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கம்பெனி நிர்வாகம் முகமது அலியுடன் கலந்து கொள்ளாமல் தன்னிச்சையாக என்னை கூடுதல் அதிகாரத்தோடு மீண்டும் மதுரை ஆளுநராக அனுப்பி வைத்தது.
மற்றும் மதுரை, திருநெல்வேலி பகுதிகளில் வரி வசூல் செய்யும் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. மீண்டும் மதுரை ஆளுநராக வந்த நான் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து கேடு விளைவித்த குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைத்தேன். மேலும் பாளையக்காரர்கள் வரம்பு மீறாமல் பார்த்துக் கொண்டேன். பிறகு எஞ்சியிருந்த ஹைதர் அலியின் படை வீரர்களை திருப்பி திருப்பி அனுப்பினேன். சட்ட ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டது. பிறகு மதுரையில் எனது நிர்வாகத்தின் கீழ் நடைபெற்ற நலத்திட்டங்கள், குளங்கள் புதுப்பிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டன.
பிறகு விவசாய வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டன. பிறகு நெசவுக்கு தேவையான கடன் வழங்கப்பட்டது மற்றும் நெசவுத் தொழில் புத்துயிர் பெற்றது. மேலும் மக்களுக்கு துப்பாக்கி, மருந்து மற்றும் போர் தளவாடங்கள் பயிற்சி அளிக்கப்பட்டது.